இந்த வாழை மரத்தை பற்றி நினைக்கும் போது நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். கிராமங்களில் சொல்கிற ஒரு கதை. ஒரு பொண்ணு வாக்கப்பட்டு பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போகிறா. வண்டியில் ஏறுறா, கண்ணை கசக்கிட்டு பிரிஞ்சு போகிறமேன்னு. அவள் தங்கச்சிக்காரி கொள்ளையிலேருந்து ஒரு வாழைக்காயை பறிச்சுட்டு வந்து வாழைக்காய் ஏக்கா வாழைக்காய் அப்படின்னாலாம். அவன் கேட்டான், என்ன என் கொழுந்தியா வாழைக்காயை கொடுத்துட்டு வாழைக்காய் வாழைக்காங்குது. என் தங்கச்சி எவ்வளோ பெரிய புத்திசாலி தெரியுமா, என்னை விட 8 குத்துக்கு இளையவ, எனக்கு புத்திமதி சொல்லக்கூடாதான், அதுக்காக வாழைக்காயை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு வாழைக்கா வாழைக்காங்கிறா அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிட்டாலாம். இது ஒரு கதை தான். ஆனால் பொதுப்படையாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையினுடைய தொடக்கமே நல்ல வாழ்வினுடைய குறியீடாகவே இந்த வாழை மரத்தை நம்ம நிறைய சொல்லலாம். நம்ம வள்ளலார் சொல்லுவார், வாழையடி வாழையாக வந்ததிரு கூட்டத்தின் மரபில் வந்தவன் அப்படின்னு சொல்லுவார். அதாவது தொடர்ச்சி, அதனுடைய பொருள் என்னங்கிறத விட தொடர்ச்சியை பற்றி குறிக்கிறதுக்கு தான் வாழையடி வாழை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அதனுடைய என்ன சிறப்பு தெரியுமா? கண்ணதாசன் ஒரு அழகான பாடல் வரி சொன்னார். வாழை இலை தண்டு மலர் காய்கனிகள் ஆனவுடன் வாழையடி வாழை ஒன்று ஜனனம், அது வந்த பின்புதான் விழுந்து மரணம்னு சொன்னார். அதாவது ஒரு மரத்துல குலதல்னவுடன் அது சாயறதுக்கு முன்னாடி இன்னொன்னு உற்பத்தி பண்ணிட்டு போகுது பாருங்க. என்ன ஒரு அருமையான தன்மை. வாழை மரத்தினுடைய பூ, இலை, காய், கனி, தண்டு, பட்டை எல்லாம் பயன்படும், எல்லாம் பயன்படும். அதை மட்டும் இல்லை, அது தன்னோட முடிஞ்சிடக்கூடாதான். அந்த தியாகத்துக்கு அடுத்து ஒரு மரத்தை தயார் செய்துட்டு போகுது இல்லை கிளைய, அதாவது என்ன சொல்லுவோம், சிங்கம் வெடிக்கிறதும்போம். அந்த அதனுடைய பெரிய தியாகம். அதனால தான் நம்ம கல்யாணங்காட்சிகளில் எல்லாத்துலேயும் வாழையை ஒரு குறியீடாக ஒரு அடையாளமாக பயன்படுத்துகிறோன்னு பார்க்குறோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாமே ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கும்போது நல்லா இருங்க, நல்லா வாழையடி வாழையா நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்கல்ல. என்னத்துக்கு? மக்களை பெத்து மனையை பெத்து மக்க வயத்துல பேரனை பெத்து பேரன் வயத்துல பிள்ளைய பெத்து நோய் இல்லாம நொடி இல்லாம 100 வயசு வாழ போற தங்கச்சி, நமக்கு சாமி துணை இருக்கு தங்கச்சி வாழ்த்துறாங்கல்ல. எல்லாருடைய ஆசையும் தன்னுடைய அந்த வாழ்க்கை வாழையடி வாழையா தொடரணும், வம்சம் தொடரணும்னு. அதுக்கான குறியீடு தான் இந்த வாழை மரம். இன்னும் சரியா சொல்லணும்னா, இந்த கல்யாணம் காட்சி பண்ணும்போது பொம்பளை பிள்ளைகளுக்கு களத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, நாகதோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ கட்டின புருஷனுக்கு ஆவாதுங்கிறாங்களா, அதுக்கு ஒரு மாற்று ஒன்று வச்சுருக்கிறான். என்னென்னா, வாழை மரத்துக்கு தாலியை கட்டி அதை வெட்டி போட்டால் அதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆம்பளைக்கும் இருக்குது, பொம்பளைங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு வழக்கம் இருக்குது. அந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா அது மூடநம்பிக்கையாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த தியாகியாகவே அந்த வாழை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அறிவியல் பூர்வமாகவும் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் காட்சி ஒரு விசேஷம் அப்படின்னா ஜனம் நிறையா இருக்கும். அப்போ ஆக்சிஜன் அதிகம் தேவைப்படுவதற்கு ஒரு காரணம்னு சொல்லப்படுது பச்சையம்னு சொல்லக்கூடிய அந்த அதற்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுப்பது சித்த வைத்தியம். அதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் வாழை இலை உணவு, வாழை இலை பயன்பாடு என்பது சித்த மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபமாக இப்போ இந்த வாஸ்துக்காரன் ஈசான மூலையில் வைக்கப்படாது வாழையன்னு என்ன கேட்டால் எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் வைங்க, அது பணப்பயிராகவும் இருக்கும், நம்முடைய மனம் செழிக்கவும் வாழ்வு செழிக்கவும் ஒரு அடையாளமாக குறியீடாக வாழை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் அதுலேயும் சில பேர் வந்து கல்வாழை வைக்கப்படாதும்பா. கல்வாழையினுடைய தன்மை என்ன? முதல்ல அது அழகான பூக்கள், பல நிறம், அதை பார்க்குறோம். அதை விட முக்கியம், ஒரு இடத்துல இந்த கல்வாழை இருந்ததுன்னா தண்ணியை தேக்கி அந்த பூமிக்கு நிலத்தடி தண்ணீரை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் தன்மை இந்த கல்வாழைக்கு உண்டு. அப்போ அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்க்குறோம். சில நேரங்கள் இப்போல்லாம் மாடி தோட்டத்திலே வளர்க்குறாங்கன்னா பாருங்களேன், ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து பார்க்கும்போது இன்னொன்று, வாழைன்னு சொல்லும்போது ஒரு முக்கிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். வாழை மரம்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். ஆனால் அந்த மரம்னா உள்ளீடு இருக்கணும், வைரம் இருக்கணும், வைரம் பாஞ்சதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உள்ளீடு அடர்த்தி அதுக்கு கிடையாது. அது உள்ளபடியே புல் பூண்டு வகையை சேர்ந்தது தான். ஆனால் அதனுடைய அந்த கம்பீரம், அதனுடைய அழகு மரம் அப்படின்னு அந்த உயரத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். எப்படியோ ஒரு பாடலில் மனிதன் என்பவன் தெய்வமாகலான்னு ஒரு பாட்டு, அது ரொம்ப அழகாக சொல்வார், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். அந்த வாழைக்கு உள்ள அப்படி ஒரு சிறப்பு. எனவே நம்ம வாழையை போற்றுறோம், வாழையை நம்ம பயன்படுத்துகிறோம், விசேஷங்களெல்லாம் அதை நம்ம தோரணமாக கட்டி தொங்க விடுறோம்னா காரணம் என்ன? அதனுடைய தன்மை தான், அதனுடைய சிறப்பு தான். எனவே இன்னைக்கு நம்ம வாழையை பற்றி பார்த்தோமா. இன்னொரு நாள் இன்னொரு காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.